அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம கரிசலாங்கண்ணியோட மருத்துவ பயன்கள் பார்க்க போகிறோம். இந்த கரிசலாங்கண்ணிக்கு நிறைய பேர் வகை உண்டு. கரிகண்டு, கரிச்சான் பூண்டு, பொற்கொடி, சாணாவு, சவுனகம், இந்த மாதிரி ஏகப்பட்ட பெயர்கள் உண்டு. நம்ம பொதுவாக கரிசலாங்கண்ணி அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். இதோட மருத்துவ குணங்கள் இப்போ என்னன்னு பார்க்கலாம். இந்த கரிசலாங்கண்ணி கீரையில் வந்து நீர்ச்சத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நீர்ச்சத்து வந்து எண்பத்தஞ்சு சதவீதம் நீர்ச்சத்து தான் இருக்கும். நாலு சதவீதம் புரதமும் ஒன்பது சதவீதம் கார்போஹைட்ரேட்டும் இதில் இருக்கும். இந்த கரிசலாங்கண்ணி வந்து மிகச்சிறந்த கிருமி நாசினி. அதாவது அழுகும் நிலையில இருக்கிற வெட்டுக்காயம், புண்ணு இதை கூட இது ஆத்திரும். அந்த அழுகும் நிலையில் உள்ள வெட்டுக்காயம், புண்கள் மேலே இந்த கரிசலாங்கண்ணியை வந்து அரைச்சி அதோட சாறை வந்து நீங்கள் வச்சு கட்டி ஒரு துணி வச்சு கட்டிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமா அந்த புண்ணு ஆறிடும். கரிசலாங்கண்ணி இலையை நீர் விடாமல் சாறு எடுத்து அதை புது வெள்ளை துணியில் நனைத்து நிழலில் உலர்த்தி சுருட்டி திரியாக்கி அதனை நெய் விளக்கில் எரித்தால் கருப்பு பொடியாக வரும். இதையே அந்த காலத்தில் கண்மையாக பயன்படுத்தினர். இந்த கண்மையை நம்ம யூஸ் பண்றதுனால கண்கள் குளிர்ச்சி அடையும், முகப்பொலிவு அடையும். இது வந்து பழங்காலத்துல யூஸ் பண்ண கண்மை ஆகும். உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்பை குறைக்கிறதுக்கு, தொப்பையை குறைக்கிறதுக்கு கரிசலாங்கண்ணி இலை, தும்பை இலை, கீழா நெல்லி இது எல்லாமே சேர்த்து நம்ம கஷாயம் செஞ்சு சாப்பிடலாம். இந்த மாதிரி தினமும் காலையில் நம்ம வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வந்தோம்னா உடலில் உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் கரைஞ்சு வயிற்றுல உள்ள தொப்பை குறையும். கரிசலாங்கண்ணி வந்து குழந்தைகளுக்கு உண்டாகும் மந்த நோயை சரி பண்ணும், கண் பார்வையை தெளிவடை செய்யும், கண் நரம்பு படலங்களில் உள்ள நீரை மாற்றி பார்வை நரம்புகளை வந்து தெளிவடைய செய்யும், கண் வறட்சியை போக்கும், தூர பார்வை, கிட்ட பார்வை போன்ற எல்லாத்துக்குமே இந்த கரிசலாங்கண்ணி ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கரிசலாங்கண்ணி கீரையை வாரத்துக்கு ரெண்டு முறையாச்சும் நீங்கள் உடம்புல சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த கரிசலாங்கண்ணிக்கு புற்றுநோய் செல்களை வளர விடாமல் தடுக்கிற வல்லமை இருக்குது. சிறுநீரகம் பாதிப்படைந்து வெள்ளை வெட்டை நோய் ஏற்படாமல் இருக்க இந்த கரிசலாங்கண்ணி தான் முதன்மையான மருந்து. இதை கீரையாகவும் சாப்பிடலாம், சாறு எடுத்து நீங்கள் கஷாயம் மாதிரியும் குடிக்கலாம். இந்த கரிசலாங்கண்ணி கீரையாவோ இல்லை இது ஒரு பொடியாவோ செஞ்சு நீங்கள் தினமும் தேனில் குழச்சி சாப்பிட்டு வந்தீங்கன்னா நரை மூப்பு சீக்கிரத்தில் வராது. ரத்தத்தில் இரும்பு சத்து குறையிறதுனால ரத்தத்தில் உள்ள நீர்த்தன்மை வந்து வற்றி போகிறது. இதனால ரத்தம் வந்து ஒரு திக்னஸாக ஒரு பசை மாதிரி ஆயிரும். இந்த இரும்பு சத்தையும் இந்த நீர்த்தன்மையும் திரும்ப கொண்டு வர்றதுக்கு நம்ம கரிசலாங்கண்ணியை சூப்பாவோ இல்லை கீரையாவோ தினமும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரத்தத்தில் இரும்பு சத்து அதிகரிக்கும். கரிசலாங்கண்ணி இலையை வந்து அரைச்சி நீங்கள் உடல் முழுவதும் பூசி நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா ஸ்கின் டிசீஸ்லாம் வராது. அதே மாதிரி கரிசலாங்கண்ணி வந்து நரம்பு தளர்ச்சியை வந்து போக்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். மூளை நரம்புகளை வந்து பலப்படுத்துறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஆஸ்துமா, இருமல் போன்ற சுவாச நோய் உள்ளவங்க வந்து இந்த கரிசலாங்கண்ணி பொடியோட திப்பிலி சூர்ணம் சேர்த்து தினமும் ஒரு வேளை அப்படிங்கிறபடி ஒரு மண்டலம் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த சுவாச காச நோய், ஆஸ்துமா சம்பந்தமான பிரச்சனை இது எதுவுமே வராது, பூர்ணமாக குணமாகும். இந்த கரிசலாங்கண்ணி கீரை வந்து இதய அடைப்பை நீக்கி இதயத்தை சீராக செயல்பட உதவுது. மண்ணீரல், சிறுநீரகத்தை பலப்படுத்தும். மஞ்சள் காமாலை வியாதி, சிறுநீர் எரிச்சல் இதெல்லாமே சரி பண்றதுக்கு இந்த கரிசலாங்கண்ணி கீரை வந்து ஒரு மிகப்பெரிய மருந்து. பெண்களுக்கு ஏற்படும் பெரும்பாடு தீர்றதுக்கு கரிசலாங்கண்ணியை ஏதானும் ஒரு வகையில தினமும் உணவுல சேர்த்துட்டு வாங்க.
குழந்தைகளுக்கு சளி உள்ளிட்ட பல்வேறு வகையான நோய்களுக்கு இந்த கரிசலாங்கண்ணி மருந்தாக பயன்படுகிறது. ஆரம்ப கால மனநோய்க்கு கரிசலாங்கண்ணி தான் சிறந்த மருந்தாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அந்த காலத்துல இருந்து. கரிசலாங்கண்ணியை வேரோட பிடிங்கி அதை மைய அரைச்சு பூசினா சிப்லிஸ் அப்படிங்கிற ஒரு பால்வினை நோய் வந்து நீங்கும். கரிசலாங்கண்ணி கீரையோட சாறும் பசும்பாலையும் சம அளவு எடுத்து மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு வந்தாங்கன்னா கருச்சிதைவு ஏற்படாமல் தடுக்க முடியும். இந்த மாதிரி கரிசலாங்கண்ணியில் ஏகப்பட்ட நன்மை இருக்குது. இந்த கீரையை வாரத்துக்கு இருமுறையாச்சும் நீங்கள் கீரையாகவோ பொரிச்சு சாப்பிடுவீங்களோ இல்லை சூப்பாக செஞ்சு சாப்பிடுங்க, இல்லை கஷாயமாக செஞ்சு சாப்பிடுங்க. உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி இயற்கை உணவுகளை உண்டு உடலை ஆரோக்கியமாக வச்சுருங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.